நடுவர் அவர்களே, எதிரணி தலைவர் வந்து தோல்வியை பழகுகின்ற பொழுதே நீ வெற்றியை சுவைக்க மறந்து விடுகிறாய் என்று சொன்னார். உண்மையிலேயே இவ்வளவு நேரம் தைரியமாக இருந்தவன் இந்த செய்தியை கேட்ட பிறகு நான் கொஞ்சம் சலசலத்து போனேன். உண்மையிலேயே தோல்வியோடு பழகுபவர்களெல்லாம் வெற்றியை சுவைக்க மறந்து விடுகிறார்களோ என்ற அச்சத்திலே நான் நின்று கொண்டிருக்கிறேன். எல்லோருமே வெற்றி பெற வேண்டும் என்று ஆசைப்படுவது இயல்பு. நான் இன்னும் யதார்த்தமா சொல்றேங்க, மெட்ராஸுக்கு வந்தவங்க அத்தனை பேருமே சினிமால ஜெயிச்சுட்டு போகணும்னு ஆசைப்பட்டவங்க தான் மெட்ராஸுக்கு வந்திருக்கிறாங்க. மெட்ராஸுக்கு ஆசையோட வந்தவனெல்லாம் ஜெயிச்சிருக்கிறானா? இல்லை. இந்த சென்னையிலே அவன் பட்ட தோல்விகளை எல்லாம் எவன் பழகுனானோ அவன் மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்கிறான். ஆசைப்பட்டவன் எல்லோரும் வெற்றி பெறவில்லை. இதுதான் நிதர்சனம். இதைவிட தோத்து விடுவேன் என்று தெரிந்து கூட துரியோதனனோடு கர்ணன் இருந்தான் பாருங்கள். நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நான் தோற்று விடுவோம் என்று தெரிந்தே துரியோதனோடு கர்ணன் இருந்தான். ஏன் தெரியுமா இருந்தான்? தோல்வியோடையே பழகியவன் கர்ணன். பிறந்தவுடன் தகப்பன் இல்லையே என்று பிறப்பிலே தோல்வி, பிறந்த பிறகு தாய் வளர்க்காமல் விட்டுவிட்டாளே என்று வளர்ப்பிலே தோல்வி, படித்த பொழுது குரு படித்ததை பிடுங்கிவிட்டான் என்கின்ற பொழுது படிப்பிலே தோல்வி, பிறப்பிலே தோல்வி, வளர்ப்பிலே தோல்வி, படிப்பிலே தோல்வி, இறக்கும் பொழுது கூட இறைவனால் வஞ்சிக்கப்பட்டு அதிலேயும் தோல்வி கண்டவன். நீங்கள் சிந்தித்து பாருங்கள். தோல்வியோடையே பழகியவன். இன்னும் சொல்லட்டுமா, மகாபாரத போரிலேயும் தோல்வியை கண்டவன் கர்ணன். ஆனால் இந்த உலகத்திலே மக்களினுடைய இல்லத்திலே யார் குடிகொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? வெற்றி மட்டுமே பெறுவேன் என்று சுற்றி திரிந்த கண்ணன் கூட கிடையாது. தோல்வியோடையே பழகிய கர்ணன் தான் எல்லோருடைய இதயத்திலும் குடிகொண்டிருக்கிறான் என்று சொன்னால் இதுதான் பழக்கம்.
அர்ஜுனன்னா படம் எடுத்தார் பி ஆர் பந்துலு. அர்ஜுனன் தானே ஜெயிச்சான் மகாபாரத போரில். அவர் தானே காண்டிபத்தை எடுத்து அடிச்சு ஆய் அட்ரா அப்படின்னு அர்ஜுனன் எடுத்திருக்கலாம்ல படம், கர்ணன் எடுத்தார். காரணம், அந்த மகாபாரதத்தினுடைய கதாநாயகன் அர்ஜுனன் அல்ல, கர்ணன் தான். காரணம், பலமுறை தோற்று மக்களின் எண்ணங்களில் வெற்றி பெற்றவன் கர்ணன். அதனால தான் அருமையான உதாரணத்தை சொல்றார் தனபால்.
எல்லோருமே வெற்றி மீது ஆசைப்படுவார்கள். என்னுடைய குடும்பம் வெற்றி பெற வேண்டும் என்று ஆசைப்படுவது கணவனும் தான், மனைவியும் தான், பிள்ளைகளும் தான், எல்லோருமே. ஆனால் வெற்றி மட்டும் மீது ஆசை வைத்து ஒரு கணவன் சொன்னான் என்று சொல்லி யோசித்து பாருங்கள். இந்த குடும்பத்தினுடைய வெற்றி என்னால் தான் என்று சொல்லுவான். மனைவி சொல்லுவார், இல்லை இந்த குடும்பத்தினுடைய வெற்றி என்னால் தான் என்று சொல்லுவார்.
குடும்பம் வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் கணவனும் வெற்றி பெறக்கூடாது, மனைவியும் வெற்றி பெறக்கூடாது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். கணவனும் தோல்வியடைய வேண்டும், மனைவியும் தோல்வியடைய வேண்டும். தோல்வியோடு இருவரும் பழகினால்தான் குடும்பம் வெற்றி பெறும். லாலா அண்ணன் எனக்கு சொன்னது, அந்த தோல்வியோடு பழகுங்கிற பொழுது வெற்றியை சுவைக்க முடியாது என்று சொன்ன வார்த்தை என்னை உறுத்துகிறது. அண்ணே, உங்களுடைய பேரன் வெற்றி கோப்பையோடு வீட்டிற்கு வருகின்ற பொழுது நீங்கள் அடைகின்ற சுகத்தை விட பேரனோடு நீங்கள் தோற்று பாருங்கள், பேரனோடு தோற்று பழகி பாருங்கள், பேரன் வெற்றி பெறுகின்ற பொழுது அடைகின்ற மகிழ்ச்சி இருக்கிறது பாருங்கள். தோல்வியோடு பழகுவது சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் வெற்றி மட்டுமே அடைய வேண்டும் என்று நினைத்தால் குறுக்கு வழி தேடுவீர்கள். ஆனால் தோல்விகளோடு நீங்கள் பழகிக் கொண்டீர்கள் என்று சொன்னால் தர்மத்தோடு இருப்பீர்கள். இதுதான் நிதர்சனம். யோசிச்சு பாருங்க. தோல்வியை பழக வேண்டும், வெற்றி மீது ஆசைப்பட வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. வெற்றி மீது மட்டும் ஆசைப்படு என்று நினைக்காதீர்கள். அதற்கு காரணம், அன்று ஒரு வீட்டிலே நான்கு குழந்தைகள், ஐந்து குழந்தைகள் இருந்தது, இல்லாட்டி ஏழு குழந்தைகள், எட்டு குழந்தைகள் இருந்தது. சண்டை வரும், போராடும், ஒரு குழந்தை வெற்றி பெறும், மீதி இருக்கின்ற குழந்தைகள் எல்லாம் தோல்வியை சந்தித்து பழகி இருக்கிறது. இன்று ஒரே ஒரு குழந்தையாக பெற்றிருக்கிறோம். அது கேட்டதையெல்லாம் கொடுத்து தோல்வி என்பது என்னவென்றே தெரியாமல் இருப்பதால் தான் அந்த குழந்தைகள் சரிவர வளராமல் இருக்கிறது. தயவு செய்து தோல்விகளோடு பழகிக் கொள்ளுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்று சொல்லி வியக்க வைத்த ரசிகர்களை வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.